Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு உடச்ச கம்பு எடுத்துருக்கேங்க. ஒருவேளை நீங்கள் முழு கம்பாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா லைட்டாக மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கலாங்க. இல்லை வாங்கும்போதே இந்த மாதிரி பேக்கெட்டில் பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி அரைக்க தேவையில்லை. இது வந்து நல்லா க்ளீனாக உடச்சி அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி வாங்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒருவேளை அந்த மாதிரி இருந்தால் கூட லைட்டாக மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் வந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனோம் அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு கம்பு சேர்க்கும் போது கரெக்டாக இருக்குங்க. இப்போ நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இல்லைங்களா, இது வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்றரை கப் அளவுக்கு கம்பு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இன்னொரு அரை கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கைவிடாம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு வந்து நம்ம கம்பு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கும்போது கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வேளை முழு கம்பாக வாங்கிட்டீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மிக்சி ஜார் லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப மாவு மாதிரி அரைக்க தேவையில்லை. இன்னுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா இது தண்ணி பதத்தில் இருக்குது இல்லைங்களா, இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் எக்ஸ்ட்ராவாக விட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ கீழே எடுத்து வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கல இல்லைங்களா. இன்னொரு பத்து நிமிஷம் நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டால் கூட அடிப்பிடிச்சிடும். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இனி குக்கரில் வச்சிடலாங்க. நெக்ஸ்ட் ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாங்க. வச்சு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி எப்பவும் போல் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்பாங்க, இந்த பாத்திரத்துல இன்னொரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக விட்டோம் அப்படின்னா ரெடி ஆயிரும் இல்லைங்களா அப்படின்னு. அப்படி விட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப நேரம் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குக்கரில் வந்து இந்த மாதிரி வைக்கும்போது அடி பிடிக்காது, அதே சமயம் நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக இந்த மாதிரி வச்சிடலாங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த தட்டையும் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான நம்ம கம்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அதே சமயம் இது கம்மங்கூழாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே உங்ககிட்ட நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ கீழே எடுத்து வச்சு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே நான் கலந்து எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கல இல்லைங்களா. ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா சூடாக வந்து சாம்பார் சட்னியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே லைட்டாக ஒரு குழிக்கரண்டி எடுத்து தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க.
இப்போ இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா சூடாக இருக்குது இல்லைங்களா? இதுக்கு வந்து சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து பருப்பு சாம்பார் வச்சு சாப்பிட போகிறேன். அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து கம்மங்கூழ் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா? இப்போ வாங்க அதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம எல்லாருடைய ஃபேவரட்டான கம்மங்கூழ் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தயிர் இல்லை அப்படிங்கிறவங்க மோர் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னுமே தயிர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பிடிக்கும் இல்லைங்களா? நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு அந்த ரோட் சைட் கடையிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யறது மட்டும் இல்லாமல் இதுக்கு சைடிஷ் நம்ம ரெடி பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. பச்சை மாங்காய் இருந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வத்தல், மோர் மிளகா எல்லாமே வச்சு குடிக்கும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.